அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. வேடனாக இருந்து பக்தனாக மாறிய மிருகாரி. மிருகாரி என்ற ஒரு வேடன் இருந்தான். அவனுக்கு எந்நேரம் வில்லு அம்பையும் வச்சுக்கிட்டு விலங்குகளை வேட்டையாடுவான். ஒவ்வொன்றா ஷூட் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருந்தான். நாரதர் அந்த ரூட்டில் வந்தார். அந்த விலங்குகள்லாம் துடிச்சு துடிச்சு இருக்கிறத பார்த்துட்டு, ஏன்பா இப்படி அது வாட்டுக்கு இருக்கிற விலங்குகளை போட்டு துன்புறுத்துறன்னாரு. ஆ அது துடிச்சு துடிச்சு இருக்கிறத பார்த்தா எனக்கு சந்தோஷம் அப்படின்னா. அட பாவமே, அது பாவம்ப்பா, கொல்லுறது பாவம், அதுலேயும் துடிச்சு துடிச்சு சாக வைக்கிற பத்தியா, அது பெரிய பாவம்ப்பான்னார். அப்படியா, எனக்கு அது தெரியாது, நான் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா. நீ அந்த செயலை நிப்பாட்டிடு, வில்லை உடச்சி போடு, சாமி பேரை சொல்லி மந்திரம் சொல்லு அப்படின்னாரு. குடும்பத்தை யார் பார்ப்பான்னா, குடும்பத்துக்கான சாப்பாடை நான் பார்க்குறேன்ப்பா, வழி பண்ணுறேன், நீ முதல்ல அந்த இனிமேல் மிருகங்களை துன்பப்படுத்தாத, ஏன்னா நாளைக்கு அந்த மிருகங்கள் ஒன்றை மாதிரி வந்து நீ எப்படி இப்போ துன்பப்படுத்துறியோ அதே போல் அதுக உன்னைய துன்பப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறார். வில்லை உடச்சி போடு, துளசி செடிக்கு தண்ணி ஊற்று, கிருஷ்ண மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இரு, அவங்க குடும்பத்துக்கான சாப்பாடு நான் வேறு ரூட்டில் அரேஞ்ச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னார். இவன் அதே போலேயே குடும்பத்தோட சொத்தெல்லாம் வீடெல்லாம் விற்று சொத்தெல்லாம் தர்மம் பண்ணிவிட்டு ஆத்தங்கரையோரமாக போய் அமர்ந்து துளசி செடிக்கு தண்ணி ஊற்றவும் அப்புறம் கிருஷ்ண மந்திரத்தை சொல்லியவும் இதை பார்த்த மக்களுக்கு சந்தோஷம் வந்துருச்சு. ஒரு கொலகார வேடன் இப்படி பக்தனாக இருக்கான்னு அதை பார்த்த மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து அந்த ஃபேமிலிக்கு நல்லா உதவி செஞ்சுருக்குறாங்க. இவனும் அதே செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கான். அப்போது அதே கொஞ்ச நாள் கழித்து நாரதர் தன்னுடைய நண்பன் ஒருத்தனை கூட்டிக்கிட்டு, பர்வத முனிவர் அவரை கூட்டிக்கிட்டு இந்த ரூட்டில் வந்தார்.
அது குருவை பார்த்த உடனே மிருகாரி குருவை பார்த்த உடனே வேகையாக ஓடியாந்தான். அந்த குரு ரெண்டு பேருக்கும் இடையில எறும்பு ஊறுது போல். அந்த எறும்பு கூட சாகக்கூடாதுன்னுட்டு ஒரு துணியை எடுத்துகிட்டு வந்து அந்த இடையில அப்படியே துடைக்கான். தொடச்சி ஒத்த எறும்பு கூட இல்லாமல் இது பண்ணிவிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அது பாத பூஜை செஞ்சு அந்த தண்ணீரை தானும் தன் மனைவி தலையிலெல்லாம் தெளித்து அதை அருந்தவும் செஞ்சானான். அப்போ எப்படி கொலகாரனாக இருந்த வேடன் வந்து பக்திக்கு மாறிட்டான். பக்திக்கு மாறுறதுக்கு குலமோ பணமோ அது இதுன்னு எதுவுமே தேவையில்லை. பக்தி கடவுள் நம்பிக்கை அப்படின்னு ஒன்று இருந்தால் போதும், வாழ்க்கையே சுபிட்சமாக வந்துடும், கவலையும் இருக்காது. அதைத்தான் நேற்று சொன்னோம். அவன்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீ ஏ கதிப்பா அப்படின்னு விட்டுட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நன்றி நேயர்களே.